எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த 35 ஆண்டு காலமா எல்லா கட்சியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். குறிப்பா இந்த அண்ணா திமுக திமுக ரெண்டு பேர்த்து யோகியதையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த இதெல்லாம் எங்கிட்ட அதெல்லாம் வேண்டாம். எல்லாம் அதை எதுக்கு சொல்றாங்கன்னா திருஞானம், நீங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இந்த ஆணையை முழுமையா பயன்படுத்துறதுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு யார் யார் வாங்களோ அவங்கள இங்க அரசியல்வாதியை நம்புனீங்கன்னா இந்த போராட்டம் நடக்காது. புரியுதுங்களா? அதைத்தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். எங்க அனுபவத்தில் சொல்றேன். பவானி ஆத்து பிரச்சனையில விஸ்கோ சாலையை மூடணும்னு சொல்லும் போது எங்களோட போராட்டத்துக்கு தூண்டுதலா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதல்ல பின்வாங்குச்சு. என்ன காரணம் கேட்டா அங்க இருக்கிற தொழிற்சங்கம் சொல்லுது அப்படின்னு முதல்ல சிபிஐ வாங்குச்சு, அப்புறம் சிபிஎம் பின்வாங்குச்சு. ஆனாலும் மற்றவங்களை வச்சு போராடிட்டு இருந்தான். சுப்பராயன் எல்லாம் கேளுங்க, இப்ப இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இல்லையா, அவரெல்லாம் வந்து அந்த போராட்டத்தில் எங்களோட வந்து உட்கார்ந்து இருந்தவர் தான். அதுக்கு பின்னாடி தான் அவர் பாராளுமன்ற உறுப்பினராரு. எல்லாத்தையும் பார்த்து கடந்து தான் இங்க வந்திருக்கிறோம். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த ஏன் இதுல வந்து நம்மளை பயன்படுத்துவாங்க. அத்திக்கடவு போராட்டத்துல எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம்.